சொல்கிறா,
என்ன சொல்றது?
இப்போ நம்ம எங்கே போகிறோம்?
மலை மேல போறோம்.
மலை மேலே போகலடா, மாடு வெட்டி அம்மன்னு ஒரு கோயிலுக்கு போகிறோம். மேலே மலை ஏற போகிறோம். மலை எங்கே நான் திருப்பி காட்டுறேன் பாருங்க அந்த இடத்த. இப்போ சின்னதாக ஒரு வேலு தெரியுது, அங்கே தான் போகிறோம் இப்போ நம்ம. இப்படியே நடந்து போவோம். திருவிழாவுக்கு லைட்லாம் போட்டுக்கிறாங்க. ஏய் சைடில் முள்ளுலாங்குது, பொறுமையாக போ. மக்கள் வரவங்க எல்லாரும் சேஃப்டி கியர்ஸோட வாங்க, இல்லைன்னா மிகவும் ஆபத்து நிறைந்த பகுதி. காட்டுக்குள்ளார போகிறோம்.
ஏய் அவன் முள்ளு காலை பத்திச்சுடா.
ஒரு ரெண்டு கிலோமீட்டர் மேலே ஏறுற வரி இருக்கும். இறங்க ஒரு ரெண்டு கிலோமீட்டரு, ஆக மொத்தம் நான்கு கிலோமீட்டர்.
என்ன பண்ணுவான் இவ்வளோ இவ்வளோ தூரம் வந்து பொறுமையா வரேன்.
ஏ சரியா, எங்கே போகிறப்ப?
ஆ காட்டுக்கு காட்டுக்கு போய் சிங்கத்தை வேட்டையாடி சாப்பிட போறேன்.
என்னத்து காட்டுக்கு? எங்க திரும்பி சொல்லு. எந்த காட்டுக்கு போகிற? இங்கே சொல்கிற, எந்த காட்டுக்கு போகிற?
சிங்கத்துக்கு போய் வேட்டையாட போறேன்.
ம், எதுக்கு போகிற?
வேட்டையாட போறேன்னா வேட்டையாட போறேன்.
இங்கேருந்து பாருங்க வியூ.